Kanchipuram பேரூராட்சிக்குட்பட்ட 19வது வார்டு செங்கல்வராயன் ஒத்தைவாடை தெருவில் சரவணன் என்பவர் வாடகை வீட்டில் தனது குடும்பத்துடன் கடந்த சில ஆண்டுகளாக வசித்து வருகிறார். இவர் தேமுதிக கட்சியின் தலைமை கழக பேச்சாளராகவும் கட்சியின் நகர துணைச் செயலாளருமாக இருந்து வருகிறார். சரவணனுக்கு மனைவி மற்றும் மகன் மகள் உள்ளனர். கட்சி பணியுடன் ரியல் எஸ்டேட் புரோக்கராகவும் இருந்து வருகிறார். நேற்று இரவு சுமார் 10:15 மணியளவில் இவர் வீட்டு அருகே உள்ள பகுதியில் தனது நண்பர்களுடன் மது அருந்திவிட்டு வீட்டிற்கு வந்து பைக்கை நிறுத்தியிருக்கிறார். அப்போது அங்கே மறைந்திருந்த மர்ம கும்பல் வீட்டு வாசலில் வைத்து சரவணனை மடக்கி வெட்டியது. அதிர்ச்சி அடைந்த சரவணன் அங்கிருந்து ஓடத் தொடங்கினார். சாலையில் தப்பியோட முயன்றவரை விடாமல் விரட்டி விரட்டி வெட்டிவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் மர்ம நபர்கள் தப்பி சென்றுவிட்டனர். இதில் சரவணன் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தார். சப்தம் கேட்டு அருகில் வசிப்பவர்கள் ஓடி வந்து சரவணனை மீட்டு காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். சரவணனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சிவகாஞ்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ASP Srinatha நேரில் வந்து கொலையுண்ட இடத்தை ஆய்வு செய்தார். மேலும் காவல்துறை மோப்பநாய் அஜய், கைரேகை DSP Shankar, தடயவியல் DSP Vijayalakshmi ஆகியோர் தடயங்களை சேகரித்தனர். காஞ்சிபுரத்தில் நேற்று முன்தினம்தான் திமுக பிரமுகர் மற்றும் தொண்டு நிறுவனம் நடத்தி வந்த சந்துரு என்கின்ற சந்திரசேகர் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் நேற்று தேமுதிக பிரமுகர் கொல்லப்பட்டிருப்பது காஞ்சி மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. இந்த கொலையில் டான் ஸ்ரீதர் என்பவரது பெயரும் அடிபடுகிறது. 7 கொலை வழக்கு, 20 கொலை முயற்சி வழக்கு உள்பட 70க்கும் மேற்பட்ட வழக்குகளை சுமந்து நிற்பவர் டான் ஸ்ரீதர். துபாயில் தற்போது வசித்து வருகிறார். அவரை பிடிக்க நீண்ட போராட்டத்தில் காவல்துறை ஈடுபட்டு வருகிறது. அவரது ஆட்கள்தான் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற சந்துரு மற்றும் சரவணன் ஆகியோரை கொலை செய்திருக்கலாம் எனவும் காவல்துறை வட்டாரங்கள் சந்தேகிக்கின்றன. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.